கோவை சொந்தக்காரரான ஷாஹித் கான் ஒரு பெரிய துணிக்கடை நடத்துகிறார். அவரது இளைய சகோதரன் வசீம் கானும் இந்த கடையின் ஒரு பகுதியாக இருக்கிறார். ஷாஹித் கானின் கடையிலிருந்து ஒரு நாளுக்கு 1 கோடி ரூபாய் வருமானம் வருகிறது. காரணம், அவர்கள் மொத்த வியாபாரமும் சில்லறை வியாபாரமும் ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடத்துகின்றனர். பல்வேறு வகையான வியாபாரங்களை ஷாஹித் கானும் வசீமும் சேர்ந்து கையாளுகின்றனர். வியாபாரம் மிகவும் நல்ல விதத்தில் முன்னேறி வருகிறது. ஷாஹித் கான் தனது வியாபாரத்தின் லாப நஷ்டங்களை மனைவியிடமோ மகனிடமோ பகிர்ந்து கொள்வதில்லை. மனைவி லைலா வீட்டு வேலைகளை பார்க்க வேண்டும், மகனை பராமரிக்க வேண்டும் என்று அவரது சிந்தனை. ஷாஹிதின் சொத்து எங்கே இருக்கிறது, எந்த வங்கியில் எவ்வளவு பணம் முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது, எவ்வளவு லாபம், எவ்வளவு இடபாடுகள் எங்கே முதலீடு செய்கிறார் என்பதெல்லாம் தெரிந்திருப்பது வசீமுக்கு மட்டுமே. ஒருநாள் ஷாஹித் கானின் குடும்பம் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும்போது திடீரென அவருக்கு இதய தாக்குதல் ஏற்படுகிறது. அவர் இறந்து விடுகிறார். இறப்புக்குப் பிறகு வசீம் துணிக்கடையை மீண்டும் திறக்கிறார். ஷாஹிதின் மனைவி லைலா வசீமிடம் கேட்கிறார், உன் தம்பியின் மகன் கரீமின் பள்ளி கட்டணத்தை செலுத்த வேண்டும். ஷாஹித் எங்கே பணத்தை முதலீடு செய்திருக்கிறார், ஏதாவது தெரியுமா? வசீம் சொல்கிறார், தெரியும், அக்காவணங்களை கொண்டு வந்து கையெழுத்திடுங்கள், அப்போதுதான் பணம் கிடைக்கும். லைலாவுக்கு கல்வி இல்லை. அவருக்கு இந்த ஆவணங்களைப் பற்றி எதுவும் தெரியாது. அவர் ஆவணங்களை கொண்டு வந்து கையெழுத்திட்டு கொடுக்கிறார். ஆனால் கையெழுத்திட்ட உடனே வசீம் சொல்கிறார், உனக்கு ஒரு பைசா கூட தரமாட்டேன். உன் மகனும் நீயும் வீட்டை விட்டு வெளியே போங்கள். லைலாவுக்கு அதிர்ச்சியுடன் உணர்வு வருகிறது. தனது வீட்டில் உணவு சாப்பிட்டு வளர்ந்த வசீம் தன்னை ஏமாற்றிவிட்டான். எல்லா சொத்துகளும் லைலாவின் பெயரில்தான் ஷாஹித் வாங்கியிருந்தார். ஆனால் வசீம் லைலாவை ஏமாற்றி அந்த ஆவணங்களில் கையெழுத்து வாங்கி சொத்தை தனது பெயருக்கு மாற்றிவிட்டான். லைலாவும் மகன் கரீமும் வீட்டை விட்டு வெளியேற வேண்டியிருக்கிறது. லைலாவுக்கு ஒரு ராணியைப் போன்ற வாழ்க்கை இருந்தது. திடீரென எல்லாம் இழந்தபோது அவருக்கு அந்த வேதனையை தாங்க முடியவில்லை. பள்ளி கட்டணம் செலுத்தக்கூட பணமில்லை. அவர் வேதனையுடன் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் யோசிக்கிறார். திடீரென லைலாவுக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருகிறது. ஷாஹித் பலமுறை சொல்லியிருக்கிறார், தனது ஒரு நண்பர் ஒரு மென்பொருள் பொறியாளர் மதுரையில் வேலை செய்கிறார் என்று. அவரை கண்டுபிடித்தால் ஏதாவது உதவி கிடைக்கலாம் என்று நினைத்து லைலாவும் கரீமும் மதுரைக்கு போகின்றனர். மதுரையில் வந்தாலும் அந்த நண்பரை கண்டுபிடிக்க முடியவில்லை. சில நாட்கள் அவர்கள் ரயில்வே நிலையத்தில் தங்குகின்றனர். கையில் இருந்த பணத்தை நிலையத்தில் உணவு வாங்க செலவழிக்கின்றனர். மூன்றாம் நாள் லைலாவுக்கும் கரீமுக்கும் பயங்கர பசி. இருவரும் வேதனைப்படுகின்றனர், அழுகின்றனர். லைலாவுக்கு வேலை செய்யும் பழக்கம் இல்லை. முன்பு ஒரு ராணியைப் போல வாழ்ந்தவருக்கு இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. அப்போது 10 வயது சிறுவனான கரீம் சொல்கிறார், அம்மா, உன்னை நான் பார்த்துக் கொள்வேன், நீ அழாதே. அவன் மதுரையின் தெருக்களில் பிச்சை எடுக்கத் தொடங்குகிறான். காலையிலிருந்து மதியம் வரை பிச்சை எடுத்து அதைக் கொண்டு அம்மாவுக்கும் தனக்கும் உணவு வாங்குகிறான். மீதமிருக்கும் பணத்தைக் கொண்டு நமக்கு கோவைக்கு திரும்பிப் போகலாம் என்று சொல்லி அவர்கள் கோவைக்கு திரும்புகின்றனர். கோவை வந்தபோது அவர்கள் சேரி பகுதியில் தங்க ஒரு வீடு தேடுகின்றனர்.
கரீம் பிச்சை எடுத்த பணத்தை பயன்படுத்தி மாதம் 100 ரூபாய்க்கு ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கு எடுக்கிறான். லைலா வீட்டு வேலைக்கு போகத் தொடங்குகிறார். மாதம் 500 ரூபாய் சம்பளம் கிடைக்கிறது. சில காலம் கழித்து கரீம் சொல்கிறார், அம்மா, சம்பளம் மட்டும் போதாது, நமக்கு ஏதாவது செய்யலாம். அவன் ஒரு தேநீர் கடை தொடங்க முடிவு செய்கிறான். லைலாவின் சம்பளத்தை பயன்படுத்தி கரீம் ஒரு சிறிய தேநீர் கடை திறக்கிறான். அதிர்ஷ்டம் அவனுடன் இருந்தது. தேநீர் கடை மிகவும் நல்ல விதத்தில் முன்னேறுகிறது. ஒரு நாளுக்கு 1000 ரூபாய்க்கு மேல் வருமானம் கிடைக்கத் தொடங்குகிறது. கரீம் அம்மாவிடம் சொல்கிறான், அம்மா, வீட்டு வேலையை நிறுத்து, நீ இந்த கடையை பார்த்துக்கொள், நான் தேநீர் செய்வேன், எல்லாம் செய்வேன். லைலா சொல்கிறார், மகனே, கல்வி வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது. நான் படிக்காததால்தான் வசீம் என்னை ஏமாற்றினான். அதனால் உன்னை நான் பள்ளியில் சேர்ப்பேன். அம்மாவும் மகனும் இப்படி பேசிக் கொண்டிருக்கும்போது திடீரென ஒரு அறிவிப்பு வருகிறது. 33 வயது உள்ள ஒரு அம்மாவும் 10 வயது உள்ள ஒரு குழந்தையும் இங்கு இருக்கிறார்களா? காவல்துறை விசாரணை நடத்துகிறது. லைலாவுக்கு பயம் தோன்றுகிறது. வசீம் நம்மை ஏதாவது செய்ய முயற்சிக்கிறானா என்று பயந்து அவர்கள் உடனே அந்த ஊரை விட்டு வேறொரு இடத்துக்கு போகின்றனர். அப்படி ஒவ்வொரு ஊரையும் மாற்றி மாற்றி அவர்கள் போகின்றனர். எல்லா இடங்களிலும் காவல்துறை அவர்களை தேடுகிறது. லைலாவுக்கு பயம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. நமது குழந்தைக்கு ஏதாவது நடந்தால்? இறுதியில் சென்னையில் காவல்துறை அவர்களை கண்டுபிடிக்கிறது. லைலா பயந்து நடுங்குகிறார். காவல்துறை சொல்கிறது, பயப்பட வேண்டாம், நாங்கள் உன்னை கைது செய்ய வரவில்லை. ஒரு கோடீஸ்வரன் உன்னை தேடச் சொல்லியிருக்கிறான், அதனால் நாங்கள் வந்தோம். அவன் துபாயிலிருந்து வந்திருக்கிறான். லைலா ஆச்சரியப்படுகிறார், கோடீஸ்வரனா? யார் நம்மை தேடுகிறார்? நமக்கு உணவுக்கோ தங்குவதற்கோ பணமில்லை. காவல்துறை அவர்களை கோடீஸ்வரனிடம் கொண்டு போகிறது. அந்த கோடீஸ்வரன் வேறு யாருமல்ல, ஷாஹித் கானின் அப்பா மஹ்மூத் கான். மஹ்மூத் சொல்கிறார், நான் ஷாஹிதின் அப்பா. சொத்து விஷயத்தில் என் மகன்களுடன் சண்டை ஏற்பட்டபோது நான் துபாய்க்கு போனேன். அங்கு நான் சொந்தமாக வியாபாரம் தொடங்கினேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு கோவையில் திரும்பி வந்தபோது ஷாஹித் இறந்த தகவலும் வசீம் உன் சொத்தை பறித்து உன்னை வீட்டிலிருந்து விரட்டிய தகவலும் தெரிந்தது. 2 ஆண்டுகளாக நீ கஷ்டப்படுகிறாய் என்று கேள்விப்பட்டபோது நான் காவல்துறையில் புகார் கொடுத்து உன்னை தேடினேன். லைலாவுக்கும் கரீமுக்கும் சந்தோஷம் அடக்க முடியவில்லை. மஹ்மூத் தொடர்ந்தார், வசீமை கைது செய்ய உத்தரவிட்டிருக்கிறேன். ஷாஹித் தனது சொத்தை உன் பெயரிலும் கரீமின் பெயரிலும் எழுதி வைத்திருந்தான். வசீம் ஏமாற்றி அதை பறித்தான். அவன் தனது கடமையை நிறைவேற்றவில்லை. உன் கஷ்டத்துக்கு அவன் தண்டனை அனுபவிப்பான். லைலா சந்தோஷமாக சொன்னார், நாங்கள் ஒரு ராஜ வாழ்க்கை நடத்தினோம். திடீரென எல்லாம் இழந்தபோது என் மகனை எப்படி பராமரிப்பேன் என்று பயந்தேன். உன் வருகை நமக்கு பெரிய ஆறுதல். மஹ்மூத் சொன்னார், உன் சொத்தை நான் திருப்பிக் கொடுப்பேன், பிறகு நான் போவேன். லைலா சொன்னார், இல்லை அப்பா, நான் இந்த சொத்தை விட்டு உன் கூட துபாய்க்கு வருவேன்.
மஹ்மூத் சம்மதித்தார். ஷாஹித் லைலாவுக்கும் கரீமுக்கும் வைத்திருந்த எல்லா சொத்துகளையும் விற்றபோது 60 கோடி ரூபாய் கிடைத்தது. அவர்கள் துபாய்க்கு போனார்கள். அங்கு மஹ்மூதின் வியாபாரத்தை லைலா ஏற்றுக்கொண்டார். மஹ்மூத் தனது 200 கோடிக்கு மேல் உள்ள சொத்தை கரீமின் பெயரில் எழுதி வைத்தார். இதுதான் அதிர்ஷ்டத்தின் விளையாட்டு. மதுரையில் பிச்சை எடுத்த ஒரு சிறுவன் இன்று 200 கோடி சொத்தின் உரிமையாளன். வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் எப்போது யாரை தேடி வரும் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. பாடம்: ஷாஹித் கான் ஒரு கணவனாகவும் தந்தையாகவும் சில தவறுகள் செய்தார். தனது சொத்து அல்லது வியாபாரத்தின் விவரங்களை மனைவியுடன் பகிர்ந்து கொள்ளாதது ஒரு பெரிய தவறு. லைலா படிக்காதவராக இருந்தாலும் சிறிய விஷயங்களை கூட ஷாஹித் அவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியிருந்தது. தெரியாமல் கையெழுத்திட்டதன் விளைவாக லைலா 2 ஆண்டுகள் கஷ்டப்பட்டார். உன் வாழ்க்கைக்கு உத்வேகம்: கணவன் மனைவி இடையே திறந்த தொடர்பு இருக்க வேண்டும். நன்மையோ தீமையோ, சந்தோஷமோ துன்பமோ எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். சொத்து முதலீடு எல்லா விவரங்களையும் மனைவியுடன் பகிர்ந்து கொள்வது கணவனின் பொறுப்பு. ஷாஹித் இந்த பொறுப்பை நிறைவேற்றாததுதான் லைலாவின் கஷ்டத்துக்கு காரணம். ஆனால் ஷாஹித்தின் புண்ணியத்தால் அவர்களை மஹ்மூத் காப்பாற்றினார். எல்லா தம்பதிகளுக்கும் ஒரு வார்த்தை: நன்மையோ தீமையோ எல்லாவற்றையும் ஒருவருக்கொருவர் ஆலோசித்து செய்யுங்கள். பண இடபாடுகள், சொத்து எல்லாவற்றையும் மனைவியிடமோ கணவனிடமோ திறந்து சொல்லுங்கள். வாழ்க்கை நிச்சயமற்றது. ஒரு நிமிடம் நாம் இருப்போம், அடுத்த நிமிடம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அதனால் எதையும் மறைக்காமல் எல்லாவற்றையும் திறந்து சொல்லி ஒன்றாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.